நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்காங்க. என்ன வழக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். புதுச்சேரியில் நேற்று அண்ணன் அவர்கள் பேசும்பொழுது ஒரு பத்திரிகையாளர் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கேள்வி கேட்ட விதம், ரெண்டாவது அவர் ஏன் நான் பத்திரிகையாளர் போர்வைன்னு சொல்லணும், நான் அப்போ அந்த விஷயத்துக்கு அப்புறம் வர நான் ஏன் சொல்கிறேன்றதை மூணு பேரோட வழக்கு பதிவு போட்டுட்டு இருக்காங்க. என்னன்னா வந்து கொலை மிரட்டல் விடுத்தல், அவதூறாக பேசுதல், அப்புறமா வந்து அவங்க கட்சிக்காரங்களாம் சேர்ந்து தாக்கிட்டாங்க அப்படின்ற பிரிவுகளுக்கு கீழாக வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் மீதும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. முன்னாடியே நம்ம ஒன்று சொல்ல விரும்புகிறோம். உள்ளபடியே நேற்று அந்த பத்திரிகையாளர்களை நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் தாக்கியிருந்தால் அது மிக மிக தவறு, அது கண்டிக்கத்தக்கது, அப்படி செய்திருக்கவே கூடாது. அவர்களுக்கு சட்டப்படி தண்டனை கிடைக்கணும் தான், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் பத்திரிகையாளர் என்ற போர்வையில் ஏன் அந்த வார்த்தையை குறிப்பிட்டேன் அப்படின்னா, இவர் கலைஞர் செய்தியினுடைய பத்திரிகையாளர் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது அவர் என்ன கேள்வி கேட்கிறாரு? கேட்கும் பொழுதே ரொம்ப ட்ரிகராக, ரொம்ப ஒரு மாதிரி திமிர்த்தனமாக, அதான் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்கல்ல அப்படின்னு பேசக்கூடிய அந்த தொனி. சரி, இது இப்போ மட்டும் தான் நடக்குதான்னு கேட்டால், அண்ணன் சீமான் தொடர்ந்து எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் அந்த நபர் வந்து, ஐ மீன் அவர் பேர் ராஜீவ்னு நினைக்கிறேன், அவர் தான் வந்து தொடர்ந்து அந்த மாதிரி கேள்விகள் வந்து கேட்டுட்டு இருக்காரு. அப்போ எழுந்து கத்துறாரு. ஆனால் அண்ணன் சீமான் பத்திரிகையாளரிடம் எப்படி பழகக்கூடியவர்? பத்திரிகையாளர்னா இப்போ நீங்கள் ஒரு பிராண்டடான ஒரு செய்தி தொலைக்காட்சியிலையோ இல்லை ஒரு அச்சு ஊடகத்திலையோ ரொம்ப பிரபலமான ஊடகத்தில் இருந்தால் தான் உங்களை பத்திரிகையாளராக மதிப்பாங்க. அவங்கள தான் வந்து பெரிய பெரிய அரசு கட்சி தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நெருக்கமாக வச்சுருப்பாங்க, அவங்க தான் ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, பார்வை இருக்கு இல்லையா? ஆனால் அண்ணன் சீமான் இன்னைக்கு ஊடகத்தில் பேசக்கூடிய பல பேரையுமே அரவணைக்கக்கூடியவர். நான் சொல்லக்கூடிய ஊடகம் என்பது இண்டிவிஜுவலாக யூடியூப் வச்சிருக்கக்கூடிய நம்மை போன்றவர்களுக்குமே பார்த்தீங்கன்னா பெரும் ஒரு அன்பையும் ஆதரவையும் இப்போ கொடுக்கக்கூடியவர். யார் போனாலுமே பேசக்கூடிய ஒரு நபர் தான். இளம் பத்திரிகையாளர்களை, இளைஞர்களை, not only இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மட்டும் கிடையாது, யாராக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட அன்பாக பேசக்கூடிய நபர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். ஆனால் எப்படி கட்டமைக்கிறாங்க, இவர் பத்திரிகையாளர்களுக்கே ரொம்ப எதிரானவர், ஒருமையில பேசக்கூடிய ஒரு நபர். நாம் அங்கே ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தால் அதுக்கு நம்ம வக்காலத்து வாங்கல, அதற்கு நிற்கல. ஆனால் நீ கேள்விகளை எப்படி கேட்குற, நீங்கள் பாருங்க. இன்றைக்கு விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கிட்டு கூட அவரால் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த முடியல. ஏன்னு கேட்டால் அவங்க தரப்புல எங்கள் தலைவர் வந்தால் கூட்டம் கூட்டுறது எல்லாமே சொன்னால் கூட, ஒரு அரசியல்வாதிகள் ஒரு பத்து பத்திரிகையாளர்கள் சேர்ந்து ஒரு பத்து விதமான கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா அதை எதிர்கொள்வதற்கு அவர்களுக்கு ஒரு அரசியல் ஞானம் வேண்டும். உலக விஷயங்கள், அரசியல் நட நக நிகழ்வுகள், நடப்பு நிகழ்வுகள் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அப்போ இதெல்லாம் தெரியாமல் ஒரு பத்திரிகையாளர் வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்கும்பொழுது நீங்கள் புரியாமல் மாட்டிக்கிட்டீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு அவமானத்தை சந்திக்க நேரிடும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஊடகங்கள்ல இந்த தலைவருக்கு வந்து பேசவே தெரில பாருங்க, ஒரு பதில் கேட்டால் கூட தெரில பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? அதனாலேயே சில பேர்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பை தொடர்ந்து தவிர்த்துட்டு வந்திருக்காங்க.
இப்போ திரு விஜய் அவர்கள் ஏன் நடத்தலைன்றதை அவர் தான் வந்து சொல்லணும். சரி, இப்படி இருக்கிற ஒரு சூழலில் கிட்டத்தட்ட பத்திரிகையாளர் சந்திப்பையே ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் நடத்தக்கூடியவர் அண்ணன் சீமான் அவர்கள். அப்போ அவங்கக்கிட்டலாம் வந்து அவங்க எப்படி கேள்வி கேட்குறாங்களோ அதை கேட்டன போல பேசக்கூடியவர், உரிமையாக தம்பி தங்கச்சிங்க பாரு இங்கே சொல்கிறத கேளு சொல்லிட்டு அப்படி பேசக்கூடிய ஒரு நபரை நீ என்னவா போர்ட்ரேட் பண்ணுறன்னா பத்திரிகையாளர்களுக்கு எதிரானவர், பத்திரிகையாளர்களை ஒருமையில் பேசக்கூடியவர். இதில் திமுகவை ஆதரிக்கக்கூடிய அந்த அறிவாலய விசுவாசிகள் பேசினா பரவாயில்ல, திமுக கூட்டணியில் இருக்கின்ற ஒரு காரணத்திற்காக பல கட்சியை சார்ந்த இரண்டாம் தலைவர் இரண்டாம் கட்ட தலைவர்கள் சில இரண்டாம் தரமான சில வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தியுமே இந்த நிகழ்வுல வந்து போட்டுட்டு பேசிட்டு வந்திருக்கிறாங்க. சரி, பத்திரிகையாளர்களை வந்து அரசியல்வாதிகளாக எப்படி நடத்துகிறாங்க? எச் ராஜா என்ன சொன்னார்? அன்னைக்கு பத்திரிகையாளர்கள்லாம் எங்கே போனாங்க? ரெண்டாவது, இன்னைக்கு பல பத்திரிகையாளர் என்ற பேர்வையில் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிக்கு அஜெண்டாவோடு தான் இருக்கிறாங்க. அதை நம்ம இல்லைன்னு சொல்லல. ஏன்னா ஒவ்வொரு பத்திரிகையாளர்களுக்குமே தனிப்பட்ட குடும்பம், வாழ்க்கை, பொருளாதாரம் எல்லாமே இருக்குது. நான் அதெல்லாம் வந்து தப்பு சொல்ல. ஆனால் நீ விசுவாசியா இரு, ஆனால் மக்களுக்கு துரோகியாக இருக்கக்கூடாது. இப்போ நீ திமுகவினுடைய பத்திரிகையாளராக இருக்கிற அப்படின்னா திமுகவினுடைய அவங்க செய்யக்கூடிய தவறுகளையோ அவங்க செய்யக்கூடிய குற்றங்களையோ அந்த அரசு செய்யக்கூடிய பல விஷயங்களையோ நீ மூடி மறைக்கிறன்னா பரவாயில்ல. ஆனால் நீ மக்களுக்கு எதிராக வந்து பொய்யை பரப்புறல, அதுதான் வந்து அயோக்கியத்தனமானது. இப்போது ஒரு இன்னொரு விஷயம் ஒன்று போயிட்டுருக்கு, பத்திரிகையாளர்களை காப்பாற்ற வேண்டும், ஒரு யூடியூபர் சார்ந்த ஒரு விஷயம் ஒன்று, அவருக்கான உரிமை அதெல்லாம் எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் பத்திரிகையாளருடைய உரிமை, பத்திரிகையாளர் சுதந்திரம் இதெல்லாம் விட ஒவ்வொரு மனிதனுடைய கருத்துரிமை சுதந்திரம் என்பது ரொம்ப முக்கியமானது. திமுகவை சார்ந்தவர்கள் என்ன பேசினாலும், திமுகவை ஆதரிக்கக்கூடிய பத்திரிகையாளர் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன பேசினாலும், ஒருத்தர் பேசுகிறாரு விஜயை அந்த இடத்துல வெட்டியிருக்க வேண்டாமா அப்படின்னு பேசக்கூடிய நபர் மீது வழக்கு பதிவு பண்ணல, அவர் சிறைக்கு போல. ஆனால் விஜய் கட்சியிலிருந்து வெளியேறி இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய ஒரு இளம்பெண் அவங்கள தவறாக குறித்து பேசின ஒருத்தர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க, அவர் சிறையில் இருக்கார். அது தப்பு தான், அந்த நபர் பேசுனது தப்பு தான், நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆனால் இப்படி பேசக்கூடிய நபரை வந்து ஏன் கைது பண்ண மாட்டாங்க? அப்போ இங்கே கருத்து சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் என்பது என்னவா இருக்கிறது அப்படின்னா, திமுகவை ஆதரித்து நீ என்ன வேணால் பேசலாம், உன்னை வந்து கைது பண்ண மாட்டாங்க, உன் மேலே குறைந்தபட்சம் வழக்கு பதிவு கூட வழக்கு பதிவு கூட பண்ண மாட்டாங்க. ஆனால் திமுக எதிர்த்து நீ ஒரு ட்வீட் கூட பண்ணக்கூடாது, ஒரு கேலி சித்திரம் கூட நீ போடக்கூடாது, ஒரு யூடியூப்பில் உட்காந்து பேசக்கூட கூடாது, உன்னை கைது பண்ணுவாங்க, உன் மேலே வழக்கு போடு போடுவாங்க.
இப்போது சவுக்கு சங்கர் இருக்கார் இல்லையா, அவர் பேசக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்ம ஏற்கிறோமான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட நபரையுமே இவங்க எப்படி பயன்படுத்தினாங்க? இப்போ அண்ணன் ஃபெலிக்ஸ் இருக்கார், அண்ணன் ஃபெலிக்ஸ் பேசக்கூடிய எல்லா விஷயத்தையுமே ஏற்கிறோமானா கிடையாது. ஏன்னா அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அவங்கெல்லாம் திமுக விமர்சனம் பண்ணுறாங்க ஒரே காரணத்திற்காக அவங்க மேலே பல வழக்குகள்லாம் போடுறாங்க. சரி, திமுகவை ஆதரித்து அண்ணன் சீமானை மிக மிக கொச்சையாக மட்டுமே பேசக்கூடிய எத்தனை யூடியூபர்ஸ் இருக்காங்க? அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா? முதல் அவங்கெல்லாம் பத்திரிகையாளர்களா? முதல் அவங்கெல்லாம் யார்? அதே போல் தவெகவின் தலைவர் திரு விஜயை மட்டுமே விமர்சனம் பண்ணி ரொம்ப ஆபாசமாக ரொம்ப அருவருக்க தகையில் வந்து பேசக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் திமுகவினுடைய பின்னணி இருக்கக்கூடியவங்க மேலாம் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா? அவங்கள கைது பண்ணுறாங்களா? அப்போது இந்த கருத்து சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் என்பதை யாரெல்லாம் திமுகவை ஆதரிக்கிறார்களோ அவங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கிறது, பத்திரிகை சுதந்திரம் இருக்கிறது. இனி என்ன வேணால் பேசலாம், நீ எப்படி வேணால் எழுதலாம். ஆனால் திமுக எதிர்த்து பேசக்கூடிய நபர்களுக்கு கருத்து சுதந்திரமும் கிடையாது, பத்திரிகை சுதந்திரமும் கிடையாது, எந்த சுதந்திரமும் கிடையாது. நீ பேசினா உன் மேலே வழக்கு பதிவு, கைது. அப்போது திமுக என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்துச்சு? பத்திரிகை சுதந்திரத்தை காப்பாற்றுவோம், கருத்துரிமை சுதந்திரத்தை காப்பாற்றுவோம். யாருக்கு காப்பாற்றுறாங்கன்னா அவங்களை சார்ந்தவர்களுக்கு. நேர் எதிராக தமிழ்நாட்டினுடைய குறிப்பாக திமுகவினுடைய நாலரை ஆண்டு கால ஆட்சி காலம் என்பது கருத்துரிமைக்கு மிக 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 எதிராக தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணமாக நாம் பல விஷயங்களை முன்வைக்கலாம். அப்போது இந்த பத்திரிகை சுதந்திரம், கருத்து சுதந்திரம் என்பது திமுகவுடைய ஆட்சி காலத்தில் திமுகவினருக்கு இருக்கிறது. திமுகவை எதிர்க்கக்கூடிய சாமானியர்களுக்கும் இல்லை. திமுகவினுடைய அவது திமுகவினுடைய விஷயங்களை, திமுக செய்யக்கூடிய தவறுகளை, திமுக அரசு செய்யக்கூடிய சில பிழைகளை சுட்டி காட்டி பேசக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களான அண்ணன் சீமான் போன்றவர்களுக்கும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கிறது. அப்ப அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் பத்திரிகையாளர்களுக்கு எதிராக இருக்கிறார் என்பதை நீங்கள் நிறுவ விரும்பினால் முதலில் உண்மையான பத்திரிகையாளர்கள் யார் என்பதை சொல்லிவிட்டு நிறுவ நீங்கள் முயலுங்கள். உண்மையாகவே புதுச்சேரியில் இவங்க சொல்வது போல அசம்பாவிதங்கள் நடந்திருந்தால் அதை நம்ம ஏற்கலை. ஆனால் பத்திரிகையாளர்களிடம் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பேசக்கூடிய சீமானை நீங்கள் பத்திரிகையாளர்களுக்கு எதிரானவர், நாகரிகம் தெரியாதவர் என்று சொல்வதெல்லாம் அவர் மீது நீங்கள் சுமத்தக்கூடிய வீண் பழிகள் தான். அதெல்லாம் காலத்தில் நிற்காது என்பதை நாம் சொல்ல விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.